Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் ஆறாம் நாள், சஷ்டி திதி இன்று மாலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை. பூசம் நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலம் உள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது உகந்த நல்ல நாளாக அமையும். அதன் மூலமாக நல்ல பண வரவும் இவர்களுக்கு கிடைக்கும். இதனை அடுத்து சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவை எடுத்து அதன் மூலமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாகவும் அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய, கடன் தொல்லைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வேலை மாற்றம் கூட இன்றைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஒரு வேலையை விட்டுறலாமா நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, அல்லது ஒரு புதிய வேலை கிடைப்பதற்கு, இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு சக்ஸஸ் ஆகிறதுக்கு, ஒரு தேர்வு எழுதுறதுக்கு, இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குதுன்னு வைங்க, சந்தோஷமா போங்க, இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க. அந்த அளவிற்கு வெற்றிகளை மட்டுமே தரக்கூடிய, தோல்விகளை தவிர்க்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தோல்விகளை தவிர்க்கிறதுன்றது நம்ம கையில இல்லை என்றாலும் கூட முயற்சிகள் பலிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். கடன் தொல்லைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை, ஒரு ஐம்பது அறுபது வயதிற்கு மேல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஆரோக்கியம், மருந்துகள் என்ன, மருந்துகள் வித விஷயத்துல ஒரு விழிப்புணர்வு வரக்கூடிய அமைப்பு, நல்ல மருத்துவம் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு, ஒரு ஆயுர்வேதம் பார்க்கலாமா, சித்தா பார்க்கலாமா, அலோபதி தான் போகலாமா என்கின்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கிறவர்களுக்கு எந்த மருத்துவம் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு ஏற்றது அப்படிங்கிறதுல தெளிவுகள், தீர்வுகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல கூட இன்றைக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ள நல்ல நாள். பாத்திரம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு, உலோகம் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது இரும்பு தொழிலாக இருக்கலாம் அல்லது தங்க தொழிலாக இருக்கலாம், தாமிர தொழில், எந்த உலோகம் சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமுள்ள திருநாளாக இந்த நாள் அமையும். இளைய பருவத்தினருக்கு இன்னைக்கு மனசுல நினைச்சதெல்லாம் நடக்குங்க. யாரை நண்பராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது ஒரு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வாழ்க்கை துணை இன்னாதான் அப்படின்றத கட அண்டு கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு இருக்குது. நட்புகள் கூட இன்றைக்கு கை கொடுக்கும். ஒருத்தரோடு உரிமையாக இன்றைக்கு பழகி அவர் மூலமான ஒரு காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இளையவர்களை தாண்டி பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பிள்ளைங்க மேல சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதாவது இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்கின்ற மகாகவி பாரதியோடைய அமைப்பிற்கேற்ப பிள்ளைகளை பற்றின ஒரு பெருமிதமான உணர்வுகள் ஏற்படும். நல்லா படிக்கிறாரு, நல்லா வேலை செய்கிறாரு, அழகாக இருக்கிறார், அறிவாக இருக்கிறார், திறமையாக இருக்கிறார் என்பது போன்ற நம்முடைய பிள்ளைகள் மகத்தானவர்கள் என்கின்ற ஒரு பெருமிதமான உணர்வுகள் பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய, செய்திகள் வரக்கூடிய, ஒரு அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள்லேருந்து பணம் வர்றதோ அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்கனவே மாட்டிக்கிட்டு இருந்த பணம் நமக்கு திரும்ப கிடைப்பதோ அல்லது ஏதேனும் தொழில் முன்னேற்றம் இருப்பதோ, இந்த மாதிரியான மனசு சந்தோஷம் அடையக்கூடிய, குடும்பம் நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைந்திருக்குதுங்க. ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பிரயாணங்கள், சிறு குறு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தோடு கூட இன்னைக்கு ஒரு ஷார்ட்டா அப்படி போயிட்டு வந்துடுவோம், ஒருத்தரை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், இந்த மாதிரியான ஒரு பயணங்களின் மூலமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, ஒரு பயணத்தின் முடிவில் வெற்றி, திரும்பி வரும்போது சந்தோஷம் என்பது போன்ற பயண லாபங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ரொம்ப நாளாக இந்த மாடல்ல கார் வாங்கணும், இந்த மாடல்ல பைக் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இளைய பருவத்தினருடைய அபிலாஷைகள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு கொஞ்சம் புது கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, ஹவுசிங் லோன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வீட்டு வாகன கடன்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், அந்த வாகன கடன்கள் வீட்டு கடன்கள் ஏற்பட்டாலும் கூட பரவாயில்ல, அதன் மூலமாக ஒரு பொருள் கிடைத்தது, வீடு கிடைத்தது என்பது போன்ற மன நிறைவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு மட்டும் அம்மாவை பற்றின ஒரு ஆரோக்கிய குறைவுகள் கொஞ்சம் மனசு கவலையா இருக்கும். என்ன பார்த்தாலும் அம்மாவுக்கு இதை சரி பண்ண முடியலையே என்கின்ற அமைப்புகள் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு கூட அம்மாவிற்கு ஓரளவிற்கு ஆரோக்கியம் இருக்கும் என்கின்ற நல்ல நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானம் இன்றைக்கு வலுவடைந்து kethu வின் இருப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. ஒரு தைரியம் கூட ஏற்படும்னு சொல்லலாம். கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே கடகராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் பெருசா நல்லா இல்லைன்றதான் உண்மை. சிலருக்கு உடல் சரியில்லை, சிலருக்கு மனம் சரியில்லை, சிலருக்கு பொருளாதார நிலைமை சரியில்லை, மன அழுத்தமா இருக்கிறீங்க. எல்லாம் ஒட்டு மொத்தமாக கூட ஒரு பத்து பர்சன்ட் போட்டுக்க அழுத்திக்கிட்டு இருக்கு. உடம்பும் சரியில்லை, காசும் இல்லை, மனசும் நல்லா இல்லை. இந்த மாதிரி அதாவது அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. கடந்த ஒரு ஒரு வருஷமாகவே இந்த மாதிரியான பலன்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய ஒரு சிரமம் பார்க்காமல் எல்லாவற்றையும் நீங்களே தீர்த்து வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை இன்னைக்கு ஒரு மேலோங்கி இருக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் போன்றவைகள் இன்றைக்கு ஒரு வலுவாக இருக்கும். சொந்தக்காரங்களை பற்றின ஒரு தீர்க்கமான முடிவுகள் இன்னைக்கு இருக்கும். சொந்தமோ நட்போ கிட்போ எல்லாம் வந்து நம்ம உழைச்சா தாங்க எல்லாம், நம்ம செஞ்சா தான் எல்லாம். யாரும் வந்து இருக்கிற வரைக்கும் தான் கிட்ட வருவாங்க. இல்லை என்று தெரிந்து விட்டால் ஒதுங்கி பார்க்காதவர் போல போய்கொண்டே இருப்பார்கள் என்பது மாதிரியான சில புதிய கண் திறப்புகள், ஞானோதயங்கள் இன்றைக்கு கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் தனி ஒருவனாகவே அனைத்தையும் சமாளிப்பேன் என்கின்ற ஒரு தைரிய தன்னம்பிக்கை வரக்கூடிய சிறப்பு நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு தனலாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதைவிட வெகு தூரத்திலிருந்து பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூர பயணங்கள் வட மாநிலங்களின் மூலமாக உங்களுடைய மொழி பேசாத, அதாவது தமிழ் மொழி பேசாம வேற்று மொழி, தெலுங்கு, உருது போன்ற, கன்னடா போன்ற இந்த மொழி பேசுகின்றவர்களிடமிருந்து பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளா மாட்டிக்கிட்டு இருந்த பணம் இன்னைக்கு வரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. அவரை பிடிச்சேன், இவரை பிடிச்சேன், இந்த இடத்துல போய் நம்ம பணம் மாட்டிக்கிச்சு, எப்படி இதுல இருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வர்றதுன்னு தெரியல, சேதப்படாம பணத்தை எப்படி திரும்ப வாங்குறதுன்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு குழப்ப நிலைகள்ல இருந்து கொண்டிருந்த வியாபார பெருமக்கள், தொழில் தொழில் ரீதியிலான அமைப்புகள், அல்லது நண்பருக்கோ தெரிந்தவருக்கோ இப்படி இப்படி அமைப்புல கடனை கொடுத்துட்டு சிக்கல்ல கிடக்கிறேன், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தனி மனித அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட கொடுத்த பணம் நல்ல விதமாக திரும்ப வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இன்றைக்கு இல்லாத அளவிற்கு ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனை சிம்மராசிக்காரர்களும் கண்டிப்பாக உண்டு. கடந்த காலங்களில் அண்ணன் அக்காள் போன்ற உறவுகள் அல்லது தாத்தா பாட்டி போன்ற மூத்த உறவுகளிடமிருந்து கசப்புகளை சந்தித்தவர்கள், தாத்தா பாட்டி இதை செய்ய மாட்டேன்றாங்க, அண்ணா அக்கா இதை செய்ய மாட்டேன்றாங்க, சொத்து பிரச்சனைகள் இப்படி இருக்கு, இவர்கள் இதற்கு விட்டு கொடுத்தார்களே ஆனால் இதை வந்து சுமூகமாக தீர்க்கலாம் என்கின்ற மாதிரியாக குறைகளோடு நகர்ந்து கொண்டிருந்த குடும்ப அமைப்புகளை கொண்டிருந்தவர்கள் அனைவருக்குமே அந்த குறைகள் தீரக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ராசியிலேயே kethu இருந்தாலும் கூட அவர் குருவின் பார்வையில குருவை பிரதிபலிப்பவராக இருப்பார். அப்ப இன்றைக்கு என்ன நடக்கும்? பெரியவர்களால கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்தோஷம் இருக்கும். ஒரு ஒரு சம்பவத்திற்கு, ஒரு விஷயத்திற்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை, நீங்க வந்து விரும்பி கேட்ட ஒன்றை வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு பெரியவர்களுக்கு இருக்கிறது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை விருப்பத்தை கூட இன்றைக்கு தட்டி தட்டி கழித்து கொண்டிருந்த பெரியவர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை. என்னமோ ஆசைப்பட்டு கேட்குறாரு, இத்தனை வருஷமா சொல்றாரு, லவ் பண்றேன்றாரு, விரும்புறேன்றாரு, அதை செய்கிறேன்றாரு, இதை செய்கிறேன்றாரு, தொழில் வைக்கிறேன்றாரு, ஏதோ ஒரு தடவை சந்தர்ப்பம் கொடுத்து பார்ப்போமே என்கின்ற மாதிரியாக சிறியவர்களுடைய ஆசை அபிலாஷை அத்தனையும் பெரியவர்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய, நிறைவேற்றி வைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
நட்புகள் கூட இன்றைக்கு நன்றாக இருக்கும். தொழில் மேன்மைகள் நன்றாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உயர்ந்த சிந்தனைகள் வரக்கூடிய நாள்னு கூட இந்த நாளை கண்டிப்பாக சொல்லுவேன். எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு அமைப்புகளை, அதற்கான முன்னோட்டங்கள், படிக்கட்டுகள் போன்றவைகளை இன்றே தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாகவே இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய இன மத மொழி பேசுகின்ற ஒருவர் இன்றைக்கு அறிமுகமாகி அவர் ஒரு நட்பாக ஏதேனும் ஒரு நிலையில நல்லவைகளை செய்யக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்று. துலாம் ராசிக்காரர்களுக்கு அனுமதிகள், ஒரு பாஸ்போர்ட் விசா மாதிரியான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நெடுந்தூர பிரயாணங்கள் இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஒரு வெளிநாட்டிற்கு போறது, குறிப்பாக கிழக்கு நாடுகளுக்கு போறது, சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு விண்ணப்பித்திருந்தவர்கள் ஒரு பாஸ்போர்ட்டை கேட்டு அல்லது விசா கேட்டு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு அதற்கான அனுமதிகள் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லாவற்றையும் விட மேலாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற நாடுகளிலேயே வீடு வாசல் வாங்கக்கூடிய அமைப்புல இன்னைக்கு இருக்கு. ஏதாவது ஒரு நிலைமையில வேலை மாற்றம் போன்றவைகள் நல்லதாகவே நடக்கும். ஒரு வேலை போனா கூட அந்த வேலைக்கு பதிலாக இன்னொரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, செலவுகள் அதிகமானாலும் கூட வருமானங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல செலவுகள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். ஒரு வீட்டிற்கு தேவையான ஒரு பொருட்கள் வாங்குறது, வீடே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, அதற்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ரொம்ப நாளாக சேர்த்து வைத்திருக்கின்ற பணத்தை, ஒரு செல்வத்தை நல்ல விதமாக செலவு செய்து அதன் மூலமாக அதில் கொஞ்சம் ஒரு பல மடங்கு, ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய kethu சிக்கனமாக இருக்கிறதையும் வலியுறுத்துவார் என்பதால் வருகின்ற வருமானத்தை எப்படி சேமிக்கலாம், பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளை எப்படி முதலீடு செய்யலாம் என்கின்ற எண்ணங்களும் வரக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அத்தனை அமைப்புகளும் விரோதம் பாராட்டுபவர்கள் கூட உங்களுடைய திறமையை பார்த்து அப்படியே அசந்து போகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். வெற்றி ஒன்றே குறிக்கோள் என்கின்ற அமைப்பு தான் இன்றைக்கு கண்டிப்பாக அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. பதினோராம் இடம் என்பது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு கோர்ட்டு கேஸு, ஒரு காவல்துறை போன்ற அமைப்புகளோடு போராடி கொண்டிருப்பவர்கள், நான் இப்படி வந்தா அவர் இப்படி வராரு, வடாக்கொண்டன் கொடாக்கண்டன் கதையாக இருக்கிறது, இந்த இடத்திற்கு இந்த பிரச்சனைக்கு எப்போதுதான் தீர்வு வருமோ என்கின்ற தெரியவில்லையே என்பது மாதிரியான மனக்கலக்கங்கள்ல குழப்பங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இப்போது மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதாவது எல்லா நிலைமைகள்லையும் நீங்கள் வெற்றி அடைவதற்கான சாதக அமைப்புகள் அப்படியே உருவாகக்கூடிய திருப்பு முனைகள் வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அது உண்மையிலேயே வெறும் வார்த்தையாக இல்லாமல் நல்ல திருப்பங்கள் யாராவது ஒருவருடைய மனமாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் இருக்குங்க.
குடும்பத்துல கூட அண்ணன் அக்காள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைக்கு நல்லா இருக்கும். விட்டு கொடுக்காத அண்ணன் அக்காள்கள் கூட என்ன இருந்தாலும் என்னுடைய தம்பி என்னுடைய தங்கச்சி இவங்களுக்கு செய்யறதுனால ஒன்றும் நம்ம கெட்டு போயிட போறதில்லை என்கின்ற மாதிரியாக ஒருவருக்கு ஒருவர் குடும்பத்தினர் விட்டு கொடுத்து அதன் மூலமாக சுகம் காணக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு வியாபார முன்னேற்றம் அற்புதமாக இருக்குது. ஒரு புதிய கடை திறக்கிறது, ஒரு கிளை திறக்கிறது, ஒரு டீலர்ஷிப் எடுக்கிறது, அல்லது ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பேங்க்ல கூட கடன் போய் கேட்டேன், இந்த கடனை வாங்கினோம்னா கடையை அப்படி டெவலப் பண்ணோம்னா எங்கேயோ போயிடலாம், ஒரு வருஷத்துல நல்ல போட்ட காசை எடுத்துடலாம். இந்த மாதிரியாக ஒரு அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இன்றைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய நல்ல நாளாக சொந்த தொழில் வைத்திருப்பவர்கள், வியாபாரம் வைத்திருப்பவர்கள் எல்லாருக்குமே ஜீவன அமைப்புகள் வலுவாக இருக்கக்கூடிய சுப நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. விவசாய பெருமக்களுக்கு கூட அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இன்னைக்கு இருக்காதுங்க. அவரவர்களுக்கு எந்தெந்த வகையில பணம் வருகிறதோ, எந்தெந்த வகையில சாப்பாட்டிற்கான ஒரு விஷயங்கள் வருகிறதோ அந்த அமைப்புகள் எல்லாமே வலுவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஓடிக்கொண்டே இருப்பவர்கள்னு அடிக்கடி சொல்லுவேன். அதாவது டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள், காரு, பைக்கு, ஆட்டோ இந்த மாதிரியான ஓட்டக்கூடியவர்கள், டெலிவரி செய்யக்கூடிய பாய்கள். இன்றைக்கு இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த டெலிவரி அமைப்புகளை பண்றீங்க இல்லையா, அந்த மாதிரி உணவு டெலிவரி செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே வெகுமானத்தோடு வெகுமதியும் கிடைக்கக்கூடிய ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மனசு கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். எதிர்கால திட்டங்களை போடக்கூடிய அளவிற்கு ஒரு தெம்பாக, எது இருந்தாலும் பரவாயில்லை, இன்னைக்கு இதை பார்த்தலாம் இதை பார்த்துடலாம், பெரிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்து விடாது என்கின்ற அமைப்புல எல்லாம் நிறைவாக தொழில் முன்னேற்றங்கள் காணக்கூடிய ஒரு யோக நாளா அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு பாக்கியங்கள் நிறைவாக கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. எல்லா நிலைமைகள்லையும் இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கஷ்டங்கள்ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டீங்க. மார்ச் மாசத்தோட ஏழரை சனி முடிய போகுது. இந்த ஏழரை சனியில ஒரு ஏழரை வருஷத்துல ரெண்டு ரெண்டரை வருஷம் போட்டு பெரிய அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் பெரிய மன அழுத்தங்கள் இருந்தது இல்லையா, அந்த மாதிரி அமைப்புகள் எதுவுமே இல்லாமல் படிப்படியாக நல்லவைகள் நடக்கும் என்பதை மனம் உணரக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். வீடு வாங்குறது, காடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள் அல்லது ஒரு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள், நல்ல விதமான சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய அமைப்புகள், வாழ்க்கையில இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் நல்லா இருக்க போறோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குலதெய்வ தரிசனம் கிடைக்கும், வேண்டுதல்களை நிறைவேற்ற முடியும். ரொம்ப நாளாக அந்த சாமியை போய் கும்பிட்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன், டக்குன்னு போய் கும்பிட்டுட்டு வந்துடலாம். யாரையும் எதையும் எதிர்பார்க்க தேவையில்லை. வண்டி எடுத்தோமா அல்லது பஸ்ஸில் ஏறினோமா போய் பார்த்துட்டு வந்துடுவோம் என்பது மாதிரியான ஒரு டபார் என்ற ஒரு முடிவெடுத்து ஒரு தெய்வ தரிசனம், புனித தரிசனம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். தனக்கு மிஞ்சி தானம்னு சொல்லுவாங்கல்ல, இன்னைக்கு மகர ராசிக்காரர்கள் தானம் பண்ணுவீங்க. நீங்க தானம் பண்றீங்கன்னா உங்களுக்கு வருமானம் நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம் இல்லையா? நமக்கு நல்ல வருமானம் வரும்போது ஒரு பத்து ரூபாய் அடுத்தவங்களுக்கும் கொடுத்து பார்க்கலாமே என்கின்ற உயரிய எண்ணம் கொண்டவர்களான மகர ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கக்கூடிய, தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கடந்த காலங்களில் பங்குச்சந்தை, யூக வணிகம் இந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் பணத்தை இழந்துட்டாங்க. ஆயிரம் ரூபாய் போட்டேன் ரெண்டாயிரம் ரூபாய் வந்தது, ரெண்டாயிரம் ரூபாய் போட்டேன் ஐயாயிரம் ரூபாய் வந்தது, டக்குன்னு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டேன் போயிடுச்சுங்க. இந்த மாதிரி சிறுக சிறுக ஒரு மாதிரியாக லாபம் வந்து ஒரு பெரிய தொகை போடும்போது பண இழப்புகளை பங்குச்சந்தை, யூக வணிகம், இணையம் போன்ற அமைப்புகளில், அதாவது இன்றைக்கு தான் இணையங்கள் நிறைய சொல்லிக் கொடுக்குதே, ஒரு இன்டர்நெட் மூலமாகவே நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள்ல பண இழப்பை சந்தித்தவர்களுக்கு இழந்த பணத்துல ஓரளவாவது ரெக்கவர் பண்ணக்கூடிய அமைப்புகள் வரக்கூடிய நல்ல நாளாக, எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதற்காக எதிர்பாராத அதிர்ஷ்டம் செயல்படுதுன்னா கும்பராசிக்காரர்கள் சூதாட்ட அமைப்புகள் போன்ற ஆன்லைன் அமைப்புகளை இதை செயல்படுத்தி பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் என்றைக்கும் நம்ம வந்து தோற்கணும் அப்படிங்கிறதுக்காகவே செட் பண்ணப்பட்ட ஒரு விஷயங்கள். ஆகவே ஒரு இயல்பாக நல்ல விதமாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள்ல மட்டுமே கும்பராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு எதிர்பாராத விருந்தினர் வருகை, எதிர்பாராத நட்புகள் சம்பந்தப்பட்ட விஷயம், ரொம்ப நாளா ஆசையா பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒருவரை இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய சந்திக்கக்கூடிய அமைப்பு, நீண்ட நாட்களாக தொடர்புகள் விட்டு போன ஒருவர் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்புன்னு கும்பராசிக்காரர்களுக்கு இன்ப அதிர்ச்சிகள் செய்யக்கூடிய ஒரு மதியம் மூன்று மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கூட ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க. கும்பத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவு இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல kethu இருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். ராசிநாதனை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை இன்றைக்கு கேதுவிற்கு உண்டு. ரொம்ப நாளாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, முறைச்சிக்கிட்டு இருந்தவங்க, ஒரே வீட்டுக்குள்ளேயே நண்பர்கள் போல வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய, கருத்து மோதல்கள் இருந்தாலும் கூட கணவன் மனைவி என்றவை ஒரு ஃபிக்ஸான ஒன்று, இதை நம்ம பிரிக்கவே முடியாது என்பதை மற்றவர் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்னொருவர் செய்யக்கூடிய ஒரு சில காரியங்கள் அர்த்தமுள்ளதாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. காதலன் காதலி உறவு கூட இன்றைக்கு ரொம்ப சிறப்பாகவே மீனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அதுலேயும் உண்மையை சொல்லப்போனால் ஒருவருடைய வாழ்க்கை துணை இன்றைக்கு தெரியக்கூடிய நாளாக, சிலருடைய சம்மதம் நட்பு காதலாக மாறுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, சம்மதம் ரொம்ப நாளாக வந்து ஒருத்தர் வெயிட்டிங்ல உங்களுடைய அன்பை வைத்திருந்து அதற்கு இன்றைக்கு சம்மதம் கொடுக்கக்கூடிய நாளாக, இளையர் இளைஞர்களுடைய சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு யோக நாளாகவும் இந்த நாள் அமையும். ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நட்புகளால் நல்ல விதமான அமைப்புகள் கிடைக்கும். ஒரு ஷேர் மார்க்கெட்டு போன்றவைகள் இன்றைக்கு நல்லவைகள் நடக்கும். அதை போலவே பங்கு வர்த்தகம், இது பங்காளி வர்த்தகம் சொல்றோம்ல, கூட்டு வர்த்தகம், அதாவது நண்பர்களாக சேர்ந்து செய்யக்கூடிய கூட்டு தொழில் அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மையும் மீனராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கிறது. ஆகவே சொந்த பந்தங்களால கூட இன்றைக்கு ஓரளவுக்கு நல்லவைகள் தான் நடக்கும். குடும்ப அமைப்புகள்ல மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
கடந்த ஆறு தினங்களாக மேஷம் முதல் கன்னி வரையிலான ஆறு லக்னக்காரர்களுக்கு தீமை தருகின்ற நன்மை தருகின்ற கிரகங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு ஏழாவது லக்னம்னு சொல்லப்படக்கூடிய துலாம் லக்னக்காரர்களுக்கு தீமை தரக்கூடிய கிரகம் அது, அதற்கு பிறகு நன்மை தரக்கூடிய கிரகம் அதுன்னு பார்க்கலாம். உண்மையில ஊருக்கெல்லாம் சுபர் நல்ல கிரகம்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் தான் துலா லக்னக்காரர்களுக்கு தீமையை தரக்கூடிய ஒரு கிரகம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா கிரகங்களும் நன்மையை தரும், எல்லா கிரகங்களும் தீமையை தரும். அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றாற் போல நல்ல கிரகமோ கெட்ட கிரகமோ ஆதிபத்திய அமைப்புகள் அந்தந்த கிரக அமைப்புகளில் தசாபுக்திகள் எப்படிப்பட்ட தன்மையோடு எந்த பாவகத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன என்பதை பார்த்து அதன் மூலமாக நல்லவைகள் கெட்டவைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க உண்டு. ஆனா இயல்பிலேயே ஆறாம் பாவகம் என்பது ஒரு கடுமையான பாவகம். பனிரெண்டு பாவகங்களே கெட்ட பாவகம் என்னன்னு பார்த்தா எட்டாம் பாவகம் கிடையாது. அதாவது எட்டாவது வீடு கிடையாது, ஆறாவது வீடு தான். எட்டாவது வீட்டில் கூட எதிர்பாராத அதிர்ஷ்டம், ஆயுள் போன்ற மனிதனுக்கு தேவையான சில பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆனா ஆறாவது பாகத்தை பாவகத்துல தான் மனுஷனுக்கு தேவையில்லாத எல்லா விஷயமும் இருக்கு. அப்ப இந்த ஆறாம் பாவகத்திற்கு துலாம் லக்னக்காரர்களுக்கு சொந்தமான குரு பகவான் கடுமையான தீமைகளை செய்யக்கூடியவராக இருப்பார். குரு நல்ல இடத்துல இருந்தா கூட ஆறாம் பாவத்தை தானே அவர் செயல்படுத்தணும். உண்மையில அவர் ஆறுக்கு எட்டு பன்னெண்டு ஆறுல மறைஞ்சிருந்தார்னா, ஆறுக்கு ஆறான பதினோராம் இடத்துல இருந்தார்னா, ஆறுக்கு பன்னெண்டான அஞ்சாம் இடத்துல இருந்திருந்தார்னா, ஆறுக்கு எட்டான லக்னத்துல உட்கார்ந்திருந்தார்னா, இந்த மூன்று இடங்கள்ல அவர் நல்லதுகளை செய்வார். அதே போலவே மூன்றாம் இடத்தோடு அவர் தொடர்பு கொண்டிருந்தார், ஒன்பதாம் இடத்துல இருந்தா மூணாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்துல இருந்தா மூணாம் இடத்தை பார்ப்பார். ஆக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து பதினொன்று இந்த மாதிரியான அமைப்புகள், ஏழு ஒன்பது போன்ற அமைப்புகள்ல மிகப்பெரிய யோக பலன்களை இவர் செய்வார். இதை தவிர்த்து அவர் ஆறாம் பாவகத்திலே உட்கார்ந்து ஆறாம் பாவகத்தை பார்க்கிற மாதிரி பன்னெண்டாம் பாவகத்திலிருந்து பத்துல உச்சமாக இருக்கக்கூடிய சில பல நிலைமைகள்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய ஒரு நன்மைகளை கண்டிப்பாக செஞ்சிடறது இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் குரு சுபராக இருந்தாலும் கூட குரு கெடுபலன்களை செய்யக்கூடிய அமைப்பு துலா லக்னத்திற்கு கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்துல நல்லதுகளை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க தலைகீழ் மாற்றம். உலகத்துக்கே கெட்டவர்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் துலா லக்னக்காரர்களுக்கு மிகுந்த நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகம். உலகத்துக்கே அவர் ஆகாதவர். அதுவும் சனி வந்து மந்தன் காரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலையும் சனியை வெறுக்கக்கூடியவர்களுக்கு கூட துலாம் லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் நான்கு ஐந்து என்கின்ற இரண்டு சுப ஆதிபத்தியங்களுக்கு, ஒரு கேந்திரம் ஒரு திரிகோணம்னு சொல்லுவோம். இந்த ஒரு கேந்திரத்திற்கும் திரிகோணத்திற்கும் சொந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு சனி பகவான் மிகப்பெரிய அமைப்புகளை நன்மையை செய்வார் என்பதை காட்டுகிறது. ஆனாலும் சனி எப்பவுமே நன்மையை செய்யணும்னா அவர் சுபத்துவமாக இருக்கணும். குருவோடைய குருவின் பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, குரு சுக்கிரனுடைய இணைவு, பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை இணைவு போன்ற சுப தொடர்புகள் எப்பொழுதெல்லாம் சனிக்கு இருந்து நல்ல பாவகங்கள்ல துலா லக்னக்காரர்களுக்கு இருக்கிறாரோ அப்போது அள்ள முடியாத எண்ண முடியாத அளவிற்கு பணத்தை கொட்டி கொடுப்பார் என்பதுதான் உண்மை. ரெண்டாவது, லக்னாதிபதியாகிய sugran எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் எட்டில் தொடர்பு கொள்ளாமல் லக்னத்தில் தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையிலையும், ஒன்பதாம் அதிபதியாகிய பாக்கியாதிபதியாகிய புதன் விரயத்திற்கு அதிபதியான பன்னெண்டாம் அதிபதியாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்தோடு மட்டும் தொடர்புகளை கொண்டிருக்கின்ற நிலைமையிலையும் இந்த sugran உம் புதனும் கண்டிப்பாக துலாம் லக்னக்காரர்களுக்கு நல்ல பெரிய அளவுல நன்மைகளை நிச்சயமாக கண்டிப்பாக செய்வாங்க. ஆகவே எல்லா நிலைமைகளிலையும் தீமையை தருகின்ற கிரகம் guru, நன்மைகளை தருகின்ற கிரகம் sugran சனி புதனாக நிச்சயமாக இருக்கும். கூடவே சந்திரனும் ஜீவனாதிபதின்றதுனால சந்திரனையும் ஓரளவிற்கு துலா லக்னக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய லிஸ்ட்ல சேர்த்துக்கலாங்க. நாளை நம்ம விருச்சிக லக்னக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்கும், என்ன தீமை நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம்ன்றதை பார்த்துடலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே rasipalan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் adithyaguruji.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.